Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் தவளை வடையும் பழம் பாயசமும் செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு பண்டிகை தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தவளை வடை செய்யறதுக்கு நாலு வகையான பருப்பு கூடவே ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து ஒன் பை ஒன்னாக பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சரிசி இதில் ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. அடுத்து துவரம்பருப்பு ஒரு கப் சேர்த்திக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து உளுந்தம்பருப்பு ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். பாசி பருப்பு வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக தான் ஊற வைக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் பாதி பருப்பை எடுத்து நம்ம மாவில் கலந்து செய்ய போகிறோம். அதனால் இது வந்து நம்ம தனியாக ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இந்த பருப்பை எல்லாமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மூணு காஷ்மீரி மிளகாய் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து சேர்த்தணும் அப்படின்னா கலர் வந்து நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து நான் ஒரு ஏழு குண்டு மிளகாய் சேர்த்திருக்கேங்க. இது வந்து நம்ம காரத்துக்காக சேர்த்துறோம். இதுவும் வந்து இந்த பருப்போடு சேர்ந்து நல்லா ஊறி வரட்டுங்க. நல்லா ஊறி வந்துச்சு அப்படின்னா நம்ம அரைக்கும் போது நல்லா ஈஸியாக அரைப்பட்டு வந்துடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஊறட்டும். அடுத்து வந்து நம்ம எடுத்துருக்கிற பாசி பருப்பு வந்து தனியாக சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதுவும் கழுவிட்டு இதுவும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். வடைக்கு வந்து பருப்பு ஊறிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு பழத்தை வச்சு ஒரு சுவையான பாயசம் ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கால் கப் பாசி பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கிறேங்க. இந்த கப்பில் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைய வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பழமும் சேர்த்த போகிறோம், அதனால இந்த அளவுக்கு எடுத்தாலே கரெக்டாக இருக்குங்க. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டு எடுத்து வச்சிட்டேங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி வரட்டும். பாசி பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். நம்ம வெள்ளைக்கரைசல் வந்து இப்போ சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டேங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம பாயசத்துக்கு சேர்த்துறதுக்கு ரெண்டு பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து கற்பூரவல்லிங்க. நீங்கள் நேந்திரம் பழம், செவ்வாழை, என்ன பழம் வேணாலும் சேர்த்திக்கலாம். சரிங்களா? இப்போ தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, நமக்கு பாயசத்தில் சேர்த்தும் போது ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் இது கரெக்டாக இருக்குங்க. எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ண வாழைப்பழம் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பழம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த பாயசத்தை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பூ சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க. தேங்காய் பூ சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. இந்த டைமில் வந்து நல்லா பாலை வந்து நல்லா சூடாக பொங்கி வர வரைக்கும் காய்ச்சிட்டு அதே சூட்டோட அப்படியே சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த பாயசம் வந்து வெல்லம் சேர்த்திருக்கோம், அதனால் அதே சூட்டுக்கு ஈக்குவலாக சூடு சேர்த்தணுன்னா பால் வந்து திரிஞ்சு போகாமல் இருக்குங்க. பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்தலாங்க. நான் வந்து தேங்காய் துருவி சேர்த்ததுனால நான் இந்த பால் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம திராட்சை முந்திரி தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்திருக்கேங்க. இது உருகட்டும். அஞ்சு பாதாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு அஞ்சு முந்திரி எடுத்திருக்கேங்க. இப்போ இது ரெண்டுமே சேர்த்திக்கலாம். இப்போ பாதாம் முந்திரி வந்து நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. ஒரு பதினஞ்சு திராட்சை சேர்த்திக்கலாம். இப்போ திராட்சையெல்லாம் நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம பாயசத்தில் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக நம்மளுக்கு பழத்தில் பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நான் மிளகாயெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. என்ன கட் பண்ணிட்டோன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க. இதுவும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம்.
இப்போ இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. பாசி பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. இதில் வந்து பாதி அளவு நம்ம இந்த அரைக்கிற பருப்போடு சேர்த்திக்கலாம். நம்ம ஒரு மூணு டைம் அரைக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம தண்ணி விடாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்ட ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஸ்பூன் கணக்கில் சேர்த்திக்கலாம். நம்ம விட்டு விட்டு அரைச்சி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்டுருக்குதுங்க. கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்திட்டு திருப்பி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இது வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. மீதி இருக்கிறதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பருப்பு எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை பிச்சு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பாசி பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. இது ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும். தண்ணி வந்து சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோங்க. வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் நெய் இருந்ததுனால நெய் சேர்த்திக்கோங்க. இப்போ வெண்ணெய் நல்லா உருகிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து நான் பெருங்காயத்தை வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தேங்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் சேர்த்துறேங்க. நீங்கள் வறுக்காத பொடியாக இருந்தது அப்படின்னா எண்ணெயிலேயே சேர்த்திருங்க. நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாங்க. நல்லா கம கமன்ட்டு இருக்குங்க. அந்த பெருங்காயமெல்லாம் சேர்த்துனதுக்கு அந்த கடுகு வாசத்தோட நல்லா கம கமன்ட்டு இருக்கு. இப்போ எல்லாமே நல்லா கலந்துக்கலாங்க.
இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம சேர்த்துன உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வடை எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை எடுத்து நம்ம தட்டிக்கலாம். இருக்கட்டும், நம்ம எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம வடையை போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இப்படியே நீங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுக்கு வடை வந்து எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு அப்படியே தட்டி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வாழை இலையில வச்சும் கூட நீங்கள் தட்டிக்கலாங்க. பார்த்தீங்களா? இப்போ அப்படியே எடுத்து சேர்த்திக்கலாம். வடை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அல்லது ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், அந்த வடையெல்லாம் அப்படியே மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வடை வந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சி நல்லா கிறிஸ்பியாக செவந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவு எல்லாமே வடைகளை தட்டி போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. வடையும் பாயசமும் நல்லா ஜம்முன்னு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதுவும் அந்த பாயசம் வடையும் வேற லெவலுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்ட்டு நல்லா காரசாரமாக சுருக்குன்னு இருக்குங்க. நான் வந்து இதுக்கு பாயசமும் ரெடி பண்ணியிருக்கேன், சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாயசத்தோட சொ தொட்டு வடையை சாப்பிட்றதும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம பாயசத்துலேயும் தொட்டு சாப்பிட்லாம், அதோட சட்னிலையும் வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். பார்த்தீங்களா?
அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வடைக்கு வந்து நீங்கள் சட்னி வேணுன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. இந்த பாயசத்தில் நல்ல ஒரு பரட்டு பரட்டிட்டு
வடை பாயசம் சட்னி அவ்வளோ சூப்பராக பிரமாதமாக இருக்குதுங்க. வர ஆடி பதினெட்டுக்கு இந்த ரெசிபியை வந்து உடனே செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.